भगवान दादा के टाइम पे I used to make a mistake in the dialogue. Rajni sir used to say, sorry, sorry yaar, I made a mistake, sorry. You are okay. It is not your fault. I made a mistake. Now, with so much love in my heart.
Bollywood actor Hrithik Roshan அவர்கள் இப்போ சமீபத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் சூப்பர் ஸ்டாருடனான தன்னுடைய ஒரு நினைவலையை வந்து பகிர்ந்திருக்காரு. பகவான் தாதா அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் 80ஸில் பாலிவுட்டில் வந்த படம். அதில் சூப்பர் ஸ்டாரும் ஹிருத்திக் ரோஷன் அவர்களும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அதில் நடந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அனுபவம் ஒன்று பகிர்ந்திருக்காரு ஹிருத்திக் ரோஷன் அவர்கள். அதாவது அந்த படத்துடைய டைரக்டர் யாருன்னா ஹிருத்திக் ரோஷன் அவர்களுடைய சொந்த தாத்தாவாகிய கிராண்ட்ஃபாதராகிய ஜே ஓம் பிரகாஷ் அவர் தான் ஹிருத்திக் ரோஷன் அவர்களுடைய மேட்டர்னல் கிராண்ட்ஃபாதர். அவர் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். அப்போது ஒரு ஷார்ட்டில் ஒரு டைலாக் டெலிவரி பண்ணும்போது ஹிருத்திக் ரோஷன் அவர்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாரு. உடனே டைரக்டர் வந்து கட் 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 அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாரி சாரி சாரி, இது என்னுடைய ஃபால்ட்டு தான், இதை வந்து வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரஜினிகாந்த் அவர்கள் சாரி சொல்கிறார். ஹிருத்திக் ரோஷன் அவர்களை பார்த்து, you are okay, நீங்கள் ஓகே தான், உன் மேலே தப்பு இல்லை, நான் தான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு. நான் அந்த இடத்துல ஒரு மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது, ஏன்னா நான் வந்து அப்போ தான் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து அது மூலமாக ஒரு அவநம்பிக்கை என் மேலே வந்துடக்கூடாது, ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால அவர் தான் செய்யாத தப்பை ஏற்றுக்கிட்டு என் மேலே தப்பு கிடையாது, அதாவது ஹிருத்திக் ரோஷன் மேலே தவறு கிடையாது, தான் மேலே தான் தப்பு அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் சாரி கேட்டார். அதை வந்து நான் இப்போ கூட நினச்சி பார்க்குறேன். எனக்கு எப்போவுமே என்னால் வந்து அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. அதை வந்து அவருடைய அந்த பண்பு மேலே எனக்கு எப்போவுமே என்னுடைய இதயத்தில் அதற்கான ஒரு லவ் அன்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் ரஜினி சார் மேலே அப்படின்னு ஹிருத்திக் ரோஷன் அவர்கள் இந்த சின்ன ஒரு பிட் பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அவங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. இப்போ பாருங்கள், சூப்பர் ஸ்டாருக்கு அவர் அந்த கீழேருந்து வந்த ஒரு மனிதர், அடிமட்டத்திலேருந்து அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையிலையுமே தான் கூட நடிக்கக்கூடிய ஆர்டிஸ்ட், தான் கூட பணியாற்றக்கூடிய கலைஞர்கள் அவர்கள் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தவர் தான் சூப்பர் ஸ்டார். தான் தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாரையுமே எப்போவுமே கம்ஃபர்டபுளாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதர். அதனால தான் அவரை சூப்பர் ஸ்டார்னு இன்னமும் வந்து எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கொண்டாடப்படுவார். அவருடைய நடிப்புக்காக மட்டும் இல்லாமல், அவருடைய சாதனைகளுக்காக மட்டும் இல்லாமல், அவருடைய பண்பு நலன்களுக்காகவும் சேர்த்து தான் அப்படிங்கிறதுக்கு தான் ஹிருத்திக் ரோஷன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு சம்பவம் ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், ஹிருத்திக் ரோஷன் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.